அன்பான வாக்காளர் பெரியவர்களே, சகோதரர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, வாகன ஓட்டுநர்களே, இரசகுளம் பகுதியிலே சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுத்த அகில பாரத இந்து மகாசபாவுடைய நிர்வாகிகளே, அத்தனை பேருக்கும் அகில பாரத இந்து மகாசபாவுடைய சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. அகில பாரத இந்து மகாசபா இந்துக்களுக்காக துவங்கப்பட்ட ஒரு அமைப்பு. 130 வருட ஒரு பழமையான ஒரு அமைப்பு இந்து மகாசபா. புதிதாக துவங்கப்பட்ட அமைப்பு அல்ல, இந்துக்களுக்கான ஒரு அமைப்பு. இந்துக்களுக்காகவே வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இந்துக்களுடைய பாதுகாப்பிற்காக பணி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. நம்முடைய பாரத நாட்டில் 85% இந்துக்கள், நம்முடைய தமிழகத்தில் 85% இந்துக்கள். ஆனால் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்திலே இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைந்து கொண்டிருக்கிறது. ஆகையால இந்துக்களுக்கு இங்கே அச்சுறுத்தல். இங்கே இந்துக்கள் பாதுகாப்பாக வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. நம்முடைய சக வேட்பாளர்களில் ஒருவர் கொட்டில்பாடு கடற்கரைக்கு சென்றார். அங்கே அவரை ஓட ஓட விரட்டினார்கள். கொட்டில்பாடு என்ன பாகிஸ்தானத்திலே இருக்கிறது? கொட்டில்பாடுல கடப்புறத்துக்கார நம்மால விரட்டுறான், நம்மாலும் ஓடுறான். இவன் கடற்புறத்துக்கு போனதே தப்பு, அவன் ஓட்டு கேட்டதே தப்பு. ஓட்டு அவன் போடவே மாட்டான். கடப்புறத்துக்கார நம்முடைய இந்துக்களை விரட்டுகிறான் என்று சொன்னால் நம்முடைய பகுதியில வந்து ஒரு கடப்புறத்துக்காரன் ஓட்டு கேட்பானா? வடக்க வர முடியுமா? கடலுக்கு அவன் ராஜாவா இருக்கலாம், கரையில நம்ம தான் ராஜா, நம்ம தான் ராஜா. இந்துக்கள் மெஜாரிட்டியா இருக்கும். நம்ம ஒன்றும் பலம் இழந்து போகவில்லை. நம்முடைய பகுதியில இந்த மாத்தால் இருக்கிறது, மாத்தாலிலே ஒரு விநாயகர் சிலை வைக்க முடியாது.
விநாயகர் சிலை வைத்தால் டெம்பரரியா ஒரு 5 நாள் 6 நாள் பூஜையில வைப்போம். அங்க அது முஸ்லீமுக்கு பிடிக்காது. பாகிஸ்தானத்தில் விநாயகர் சிலை வைத்தால் அவனுக்கு பிடிக்காம இருந்தால் அது சந்தோஷம், அது அவன் நாடு. ஆனால் இது இந்துஸ்தான், 85% இந்துக்கள் இருக்கிறான். இங்க நம்ம வைக்கிறதா சட்டம். அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். மாட்டால விநாயகர் வைத்துக் கொண்டு விநாயகருக்கு பாதுகாப்பாக இருந்தவர்கள் அங்கே தாக்கப்பட்டார்கள். மாட்டால் அந்த திட்டுவிளை பகுதியிலே இஸ்லாமிய பயங்கரவாதம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்ப கோட்டார்ல ஒரு இன்ஸ்பெக்டர் வந்திருக்கிறார், பாலமுருகன். உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் தான், பூதப்பாண்டியில இருந்தார். அப்போ அவரை சட்டையெல்லாம் கிழிச்சுட்டானுங்க திட்டுவிளையில. அங்க ஒரு பருப்பும் செய்ய முடியாது. ஆனால் மாட்டாலே அகில பாரத இந்து மகாசபா விநாயகர் சிலை வைத்து ஒற்றை விநாயகர், நீங்க வந்து 50 விநாயகர் கொண்டு போறோம், அடி வாங்கிட்டு வருவான். ஆனா இந்து மகாசபா விநாயகர் சகல மரியாதையோடு, பாதுகாப்போடு, தலை நிமிர்ந்த பார்வையோடு, யாருக்கும் அடிபணியாமல் இந்து என்பதிலே பெருமிதம் கொள்வோம் என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த மாட்டால் இருக்கக்கூடிய விநாயகர் இன்றும் வந்து கொண்டிருக்கிறது, இன்று வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் ஒன்றுதான், வீர சாவர்கர் சொல்லக்கூடிய அந்த பாணிதான். இந்துக்கள் பலம் இல்லாதவர்கள் அல்ல. ஒரு பிரச்சனை கடபுரத்துக்காரன் தாக்கிட்டானா கடபுரத்துல போய் நம்ம தாக்குறது இல்லை, கரையில தூக்கிடுவோம். அதே மாதிரி திட்டுவிளையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்து மகாசபானா அமைதியா இருப்பான். ஒரு ஆள் வாயை திறந்து பேச மாட்டான். அவனுக்கு தெரியும். இந்துக்களுக்கு தெரிவதை விட அங்க இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தெரியும் இந்து மகாசபாவுடைய சக்தின்னா என்னன்னு. இந்து மகாசபாவை தொட்டா சாக்கடிக்குங்கிறது அவனுக்கு புரியும். இந்துக்களுடைய ஒரு பலத்தை உருவாக்குவதற்காக இந்து மகாசபா இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறது, இந்துக்களுடைய ஒற்றுமையை உருவாக்குவதற்காக. ஆகையினாலே சகோதரர்களே, இந்து மகாசபாவுக்கு புல்லாங்குழல் சின்னத்திலே நீங்கள் வாக்குகளை தாருங்கள். பக்கத்துல சந்தவளைன்னு ஒரு ஊர் இருக்கு. சந்தவளை தானப்பா? சந்தவளை கனகமூலம் புதுக்குடியிருப்பு பக்கத்துல இருக்கு. அங்க வந்து 100% இந்துக்கள். அங்க மத பிரச்சாரம் செய்வதற்காக, அல்லேலூயா போடுவதற்காக நீங்க கும்பிடக்கூடிய சாமி எல்லாம் பொய், டூப்ளிகேட். நீங்க இயேசுவை நம்புங்க, அப்பதான் நீங்க செலுத்திய இதெல்லாம் செத்து போவியன்னு சொல்லி அந்த பிரச்சாரம் பண்றான், துண்டு பிரச்சாரம். அங்க உள்ள அங்கேயும் ஒன்று ரெண்டு ஆம்பளை இருந்தான். சில ஊர்ல இந்து இந்துவா தான் இருப்பான், ஆனா சரியான நேரத்துல அவன் ஆம்பளையா வரமாட்டான், அப்படியே இருப்பான். ஆனா இந்து மோசமானவன் இல்லை. அந்த கந்தவனையில் இருக்கக்கூடிய இந்துக்கள் நிமிர்ந்து எழுந்து பார்த்தார்கள். அந்த பாதிரியெல்லாம் ஓட ஆரம்பித்தான். ஆனா பிரச்சனை என்னன்னா, அதை கேட்டவனுக்கு எங்க சாமியை நீ ஏசுறிய, எங்களுடைய குலசை முத்தாரம்மன் சாமியை நீ பேசுறிய, நீ எங்களுடைய விபூதியை வைப்பாயா, எங்களுடைய கோவிலிலே வந்து துண்டு பிரசுரம் கொடுக்கிறாயே, இது தவறல்லவா என்று கேட்டால் அவர்கள் மேல வழக்கு. அவங்க எல்லாம் பிஜேபி காரங்க. ஒரு பையன் அவனை போய் எட்டி பார்க்கல, போட்டுட்டு போயிடுவான். அவன் தொட நடுங்கி போயிடுவான் இருக்கான். ஒரு பையன் எட்டி பார்க்க மாட்டான். ஆனால் இந்து மகா சபா அவன் பிஜேபி, அவன் டிஎம்கே, அவன் எம்டிஎம்கே, அவன் ஏடிஎம்கே, அவன் காங்கிரஸ் அப்படியெல்லாம் பார்க்காதே. அவன் இந்துவா, அவனுக்கு சப்போர்ட் பண்ணு. இந்துவா இருந்தா போதும், அவனுக்கு சப்போர்ட். அதுதான் இந்து மகா சபா. ஆகையினாலே சகோதரர்களே, உங்களுடைய வாக்குகளை எல்லாம் புல்லாங்குழல் சின்னத்திலே தாருங்க, நம்மை நாமே பாதுகாப்பதற்காக. புல்லாங்குழல் சின்னத்திலே கொஞ்சம் வாக்குகளை நீங்கள் தந்தால் இந்துக்களுடைய ஒரு மறுமலர்ச்சி, இந்துக்களுடைய ஒரு விழிப்புணர்வு இவை ஏற்படுத்துவதற்காக, இந்து பாதுகாப்பு படையை உருவாக்குவதற்காக நாம் வேலை செய்ய முடியும். அதற்காகத்தான் வீர சாவர்கர் சொல்கிறார், அரசியலை இந்துமயமாக்கு, இந்துக்களை ராணுவமயமாக்கு, இந்துவை இந்துவாக்கு என்று சொல்லக்கூடிய கோஷத்தினுடைய அடிப்படையிலே புல்லாங்குழல் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள். ரெண்டாவது ரெண்டு மிஷின் இருக்கு. அதுல ரெண்டாவது மிஷின்ல ரெண்டாவது இருக்கக்கூடிய சின்னம் புல்லாங்குழல். ரெண்டாவது மிஷின்ல ரெண்டாவது இருக்கக்கூடிய அந்த புல்லாங்குழல் சின்னத்திலே நீங்கள் வாக்குகளை தந்து நீங்கள் இந்துக்கள், இந்துக்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதை அந்த முத்திரை சின்னமாம் புல்லாங்குழல் சின்னத்திலே அளித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். பாரத் மாதா கி வெற்றி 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 வீர வீர வீரவேல்
வெற்றி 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 வேல்.
ஜெய் ஸ்ரீராம்,
ஜெய் ஸ்ரீராம்.
ஹர ஹர மகாதேவ்,
ஹர ஹர மகாதேவ்.
ஜெய் ஹிந்துராஜ்.